இந்த பேரே எனக்கு தெரிய மாட்டேதுங்க. ஜிலேபியா ஜாங்கிரியான்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு செய்ய தெரியும். ஆனால் இந்த ரெசிபி தீபாவளிக்கு வந்து செய்வீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இது லான்ச் பண்ணுறோம். இன்னொன்று அதிரசம் முறுக்கு மட்டும் வந்து செய்யலான் இருக்கும். நீங்கள் வேணும்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோலாம் வந்து நான் போட்டுட்ருக்கேன். ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் கேக் ஐட்டம் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்கும். நீங்கள் தீபாவளி டைமில் ஆர்டர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்குலாம் நீங்கள் கொஞ்சம் முன்னாடி ஆர்டர் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஏன்னா கொரியர் ஆஃபீஸ்லாம் லீவ் விட்டாங்கன்னா நம்மளால் கொரியர் வந்து போட முடியாது. கொரியர்லாம் ஸ்டாப் பண்ணிவிடுவோம். தீபாவளிக்கு முன்னாடியே வந்து இதெல்லாம் லான்ச் பண்ணிடுறோம். அதனால தான் எனக்கு எல்லா ரெசிபியுமே வந்து பண்ண தெரியும். ஆனால் அதிகமாக வந்து நான் லான்ச் பண்ணல. ஏன்னா நான் தான் வந்து பண்ணணும். நானே என் வீட்டுக்காரர் ஷேர் பண்ணி பண்ண பார்த்து டைம் வந்து பத்தாது இல்லைங்களா? அதனால் ஒரு 3-4 ரெசிபி மட்டும் இப்போ நாங்கள் லான்ச் பண்ணுறோம். இப்போ நான் செய்கிற ஸ்வீட்டு, இன்னொன்று வந்து தேங்காய் பாலில் முறுக்கும், அது கூட வந்து அதிரசம், இன்னொன்று குலோப் ஜாமுன் வந்து நம்ம பண்ணலான் இருக்கோம். இதெல்லாம் தீபாவளிக்காயே புதுசாக வந்து லான்ச் பண்ணி கரெக்டாக இது செஞ்சு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காய் வந்து நான் செஞ்சேன். அதோட இப்போ தான் வந்து செய்கிறேன். எனக்கு செய்ய தெரியும். ஆனால் இப்போ இன்னும் ஒரு 2 டைம் வந்து இதை நம்ம போட ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த ஷேப்லாம் வந்து கரெக்டாக வந்துடும். அதோட இப்போ தாங்க வந்து பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சு தீபாவளிக்கு எல்லாருமே வீட்டில் தான் வந்து ஸ்வீட்லாம் வந்து பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வீட்டில் பண்ண முடியாதவங்க, செய்ய முடியாதவங்க இருந்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நான் செஞ்சு தீபாவளிக்கு முன்னாடியே வந்து கொரியர் போட்டேன்னா உங்களுக்கு வந்து தீபாவளி நாளைக்குன்னா முன்னாடி நாள் வந்துடும்.